வவுணதீவு தாண்டியரடி மாவீரர் துயிலுமில்ல காணியின் ஒரு பகுதியை விடுவிப்பதாக ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உறுதி வழங்கியுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரசாணக்கியன் தெரிவித்துள்ளார். இதேவேளை மட்டக்களப்பில் இடம்பெற்ற படுகொலைகளுக்கு நீதியை வழங்க வேண்டும் என்று ரா. சாணக்கியன் கோரியுள்ள நிலையில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொலைகளுக்கு பாரபட்சமற்ற விசாரணை நடத்துவதாக உறுதியளித்துள்ளார்.
வவுனியா தாண்டியடி மாவீரர் துயிலுமில்ல காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு நேற்று இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இரா சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். காணியில் உள்ள விசேட அதிரடிப்படை முகாமை விடுவித்து மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கு ஏற்ப மாற்றியமைத்து வழங்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். எனினும் இதற்கு பதிலளித்த அதிரடிப்படை முகாம் அதிகாரி அந்த காணியினுள் நிரந்தர கட்டடங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறு துயிலுமில்லம் இருப்பதற்கான அடையாளங்கள் இல்லை எனவும் குறிப்பிட்டார். இந்த காணியை முற்றுமுழுதாக இல்லாவிட்டாலும் மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கேனும் பகுதியினை விடுவிக்குமாறு இரா சாணக்கியன் கேட்டதற்கு இணங்க அமைச்சர் நேரடியாக கள விஜயம் மேற்கொண்டு பார்வையிட்டார். தொடர்ந்து காணியின் ஒரு பகுதியை விடுவிப்பதாக உறுதி வழங்கியதாக இரா சாணக்கியன் கூறியுள்ளார். இதேவேளை மட்டக்களப்பில் உள்ள முன்னாள் பிரதியமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனின் வீட்டின் முன்னால் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டினால் உயிரிழந்தவர் மற்றும் மண்டூர் துப்பாக்கிச்சூடு நடத்தி கொல்லப்பட்ட மதியத்தன் ஆகியோருக்கு நீதி வழங்க வேண்டும் எனவும் காணி சீர்திருத்த ஆணையாளர் பிமல் மீது மேற்கொண்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை அடையாளம் கண்டு நீதியினை சரியான முறையில் நிலைநாட்ட வேண்டும் எனவும் இரா சாணக்கியன் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த ஸ்ரீலங்காவின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கடந்த அரசாங்கங்களில் இவ்வாறான பல கொலைகள் நடைபெற்றதாகவும் தமது அரசாங்கம் எந்தவிதமான வேறுபாடுகளுமின்றி பூரண விசாரணைகளை மேற்கொண்டு நீதியை நிலைநாட்டுவதற்காக செயற்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். காவல்துறை திணைக்களம் அரசியல் மயப்படுத்தப்படவில்லை என கூறியுள்ள ஆனந்த விஜயபால தாம் எந்த பேதமுமின்றி நீதியினையும் சட்ட ஒழுங்குகளையும் நிலைநாட்டுவதற்காக செயற்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.